Welcome to Cinema Vision TV. sivakarthikeyan நடிப்பில் சுதா கொங்கரா இயக்கத்தில் அவர் தற்போது நடிச்சிட்டு வர படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா SK25ங்க. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்கள் தான் மியூசிக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வரக்கூடிய தகவல் என்னன்னா, இந்த படத்துக்கு பராசக்தியின் பெயர் வைக்கப்பட்டுள்ளதா ஒரு தகவல் வருதுங்க. அதாவது சிவகார்த்திகேயன் அவர்கள் ஆரம்ப கட்டத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா rajini சாரோட பட டைட்டில்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் படத்துக்கு வைக்கிறதுல ரொம்பவே ஒரு முனைப்பாவே இருப்பாருன்னு சொல்லலாங்க. அதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா rajini சாரோட டைலாக் இருக்கு இல்லைங்களா, சிவாஜி படத்துல பராசக்தி ஹீரோடா, அந்தோட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தியை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு டைட்டில் தான் இது, சிவாஜி கணேசன் சார் யூஸ் பண்ண டைட்டில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலை வந்து பார்த்தீங்கன்னா இவரோட படத்துக்கு வைக்கப்பட்டுள்ளதா ஒரு தகவல் இருக்குதுங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட 25வது படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைட்டில் வேணுன்றதுக்காகவே இந்த டைட்டில் வைக்கப்பட்டுள்ளதா பார்க்கப்படுதுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news update தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்னை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.